எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
காஞ்சிபுரம் மாவட்ட அதிமுக சார்பில் காஞ்சிபுரம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் களக்காட்டூர் ராஜ் தலைமையில் களக்காட்டூர் மற்றும் காவமண்டலம் ஆகிய கிராமங்களில் கிராம பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான சோமசுந்தரம், கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் கணேசன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். முன்னாள் அமைச்சர் சோமசுந்தரம் பேசுகையில், கடந்த அதிமுக ஆட்சிக் காலத்தில் பொங்கல் பரிசு தொகையாக பணம் மற்றும் பச்சரிசி, வெல்லம், கரும்பு, ஏலக்காய், முந்திரி, திராட்சை என பல்வேறு உபபொருட்களுடன் வழங்கப்பட்ட நிலையில், தற்போது விவசாய பெருமக்களின் நண்பன் என கூறிக்கொள்ளும் தமிழக முதல்வர் கடந்த பொங்கல் பரிசு தொகுப்பின் போது பச்சரிசி, சர்க்கரை வழங்கினார். சர்க்கரை பொங்கல் வைப்பதற்கு வெல்லம் வழங்குவதை தவிர்த்து சர்க்கரை வழங்கியதில் இருந்தே அவர் அறிந்து வைத்திருக்கும் நிலையை மக்கள் உணர்ந்து கொண்டார்கள் என தெரிவித்தார்.
கரும்பு காட்டுக்குள்ள சிமெண்ட் காங்கிரீட் ரோடு போட்டு அதுல போய் வேடிக்கை பார்த்தவர் தான் இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய. ஆனா நம்ம அண்ணன் எடப்பாடியார் அப்படி இல்லை. நேற்று கூட அரூர்ல நடந்த ஒரு நிகழ்ச்சியில சும்மா தலப்பா அந்த பச்சை துண்டை எடுத்து தலப்பா கட்டி டிராக்டர்ல ஏறி வண்டியை ஓட்டிய காட்சி இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் பார்த்தாங்க. அதுதான் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்ததுனால அந்த விவசாயிகள் எந்தெந்த தொல்லைகள் படுகிறார்கள் அவருக்கு.